ஹாய், டூ வீலர் ட்ரைனிங் பற்றி இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதில் வித்து கியரும் இருக்குது, வித்தவுட் கியரும் இருக்குது. வித்தவுட் கியரில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், வண்டியை நிப்பாட்டின உடனேயே சாவியை ஆஃப் பண்ணிடுங்க. சாவியை ஆஃப் பண்ணல அப்படின்னா அது பெரிய ஆபத்தாக முடியும். அதே மாதிரி நம்ம கார் டிரைவிங்கில் இப்போ சொல்லிக் கொடுக்கும்போது சொல்லியிருப்போம், 90% ஒர்க்கு ஸ்டீரிங் ஆசிலேட்டு தான், 90% ஆபத்தும் ஸ்டீரிங் ஆசிலேட்டு தான். அதே மாதிரி தான் இதுலேயும், இந்த வண்டிலையும் ஸ்டீரிங்கும் ஆசிலேட்டும் தான் ஆபத்து. அதனால் ஆன்பரை ரொம்ப திருப்பக்கூடாது, தேவைக்கு அதிகமாக ஆசிலேட் கொடுக்கக்கூடாது. ஆசிலேட்டு தேவைக்கு எவ்வளோ தேவையோ அதான் கொடுக்கணும். கொடுக்காம இருந்தாலும் வண்டி போகாது. நீங்கள் காணொலி காட்சியை பார்த்து தெளிவாக்கிக்கோங்க. கியர் வண்டியில் கியரை பற்றி நாங்கள் சொல்லிக் கொடுப்போம், அதிலையும் நீங்கள் பார்த்து தெளிவாக்கிக்கலாம். பாய். டேஞ்சர் கண்ட்ரோல் எது? ஆசிலேட்டரும் ஸ்டீரிங்கும். அப்போ ஆசிலேட்டு தேவையில்லாமல் கொடுக்கக்கூடாது. அடுத்தல ஹேண்டில் பேரை அதிகமாக திருப்பக்கூடாது. அதிகமாக திருப்பினா வண்டி முன்னாடி போகாது.
வண்டி முன்னாடி போகும்.
அப்போ வண்டி கீழே கால் விட வேண்டியது இருக்கும்.
ஏன்னா நீங்கள் முதல்ல ஓட்டுறது பிரேக் பிடிச்சி உடனே வண்டி
அடுத்தல பிரேக் பிடிக்கலாமா? தேவையில்லாமல் பிரேக் பிடிக்கக்கூடாது.
இப்போ ஓயம்
ரொம்ப முக்கியமான விஷயம், உடலை ஆட்டக்கூடாது.
இல்லை, இந்த வண்டி பாடி பேலன்ஸ்
உடம்பை ஆட்டணும் அப்படின்னா வண்டி கீழே விழுந்துடும்.
உடம்பு ஆட்டினீங்க அப்படின்னா ஓட முடியும்.
முதல்ல வண்டியை தள்ள முடியுதா, ஸ்டாண்ட் போட முடியுதா அப்படிங்கிறத பார்ப்போம்.
இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு வண்டியை ஸ்டாண்டு போட முடியுதா, தள்ள முடியுதான்னு பார்க்கணும்.
டூ வீலரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம், உடம்பை ஆட்டக்கூடாது, பிரேக்கை பிடிக்கக்கூடாது, ஹேண்டில் பேரை அதிகமாக திருப்பக்கூடாது.
சரிங்களா? ஸ்டாண்ட் பண்ணி
சரியா?
வண்டி மூவ் ஆகும்.
பார்க்கலாம். தள்ளுங்க, வண்டி தள்ளுங்க பார்ப்போம்.
மூவ் ஆகும்போது நீங்கள் போயிட்டு அதே மாதிரி கார் ஓட்டுறது அதே மாதிரி தான் ஓட்டணும்.
ஃபஸ்ட்டு இறங்கி தள்ள சொல்லிச்சு, இறங்கி உருட்டுங்க.
ரெண்டும் சேம் தான், ரெண்டும் சேம் தான்.
தள்ளட்டும், பேலன்ஸ் கிடைக்கணுமா? ஒவ்வொரு வண்டி ஒவ்வொரு வெயிட்டு.
அதாவது சைடில் இடிக்கும், சைடில் இடிக்காமல் நீங்கள் பண்ணணும்.
எல்லா வண்டியும் ஒரே வெயிட்டாக இருக்குன்னு சொல்ல முடியுமா?
அந்த கோபத்தை நீங்கள்
வண்டி பேலன்ஸ் கிடைக்கணும்.
ரைட்டில் திரும்புங்க.
லெஃப்ட்டு திரும்புங்க,
இந்த காலில் இடிக்க பாருங்க. கொஞ்சம் வண்டியை சரிச்சு தள்ளி நிற்கணும்.
வண்டி கீழே விட்டுறக்கூடாது.
லெஃப்ட் திரும்ப, லெஃப்ட் திரும்ப மாட்டேங்க. லெஃப்ட் திரும்ப, லெஃப்ட் திரும்ப,
வண்டி இவங்களை விட்டு லெஃப்ட்டு திரும்பும்போது வண்டி விலகுதா?
திரும்புங்க. இங்கே வாங்க. லெஃப்ட் திரும்புங்க. நல்லா திரும்ப, லெஃப்ட் நல்லா திரும்ப. லெஃப்ட் இங்கே வரணும், என்கிட்ட வரணும். இப்போ ரைட்டை திருப்பு, ரைட்டை திருப்பி அந்த பக்கம் போ, அந்த ரோட்டுக்கு போங்க. ரைட்டு திருப்பு, அப்படியே அந்த கடைக்கு ரோடோட கடைக்கு போங்க. ரைட்டில், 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 இன்னும் ரைட்டில், இன்னும் ரைட்டில், இன்னும் ரைட்டில்.
இன்னும் க்ளோஸா திரும்புது, க்ளோஸாக வரணும். க்ளோஸாக திரும்பு, திரும்பு, இங்கே திரும்பு, இங்கே உள்ளவா.
வா வா, ரைட்டில் வா. ரைட்டில் வந்து பின்னாடி நல்லா பின்னாடி வா, பின்னாடி வா.
பேலன்ஸ் மிஸ் ஆகுது உங்களுக்கு, மிஸ் ஆகக்கூடாது.
இல்லை, அது பண்ணணும். நீங்கள் சொன்னீங்களா, இது
ம் என்னாச்சு?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. வா, இங்கே போயிட்டு வண்டி திருப்பு. ஆ, நிப்பாட்டிக்கோ. ஸ்டாண்ட் போடு, ஸ்டாண்ட் போடு.
ஸ்டாண்டு போடு, நீ ஸ்டாண்டு போடு.
இங்கே வா, இங்கே இங்கே வந்து உட்காரு.
ஸ்டாண்டை கம்ப்ளீட்டாக போட்டியா? வண்டி விட்டு நவுலு, ஒரு வாட்டி நவுண்டுக்கோ. நவுலு, நவுண்டு வா.
நல்லா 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 பேலன்ஸாக வரணும்.
ம் கையை எடுத்துருங்க.
இந்த சொன்னது முதல்ல இதை
வண்டியில் ஏறி உட்காந்து.
அவசரம் இல்லை, மெல்ல இல்லை. போலாமா?
ஏ சிரிப்பா, வீடியோ எடுக்கு இப்படியே மூஞ்ச உம்முன்னு வச்சா என்னப்பா எப்படியா இருக்கும்?
பின்னாடி நல்லா உட்காந்துக்கிடுங்க.
பேலன்ஸ் பண்ணுங்க.
ஸ்லோவா வருமா?
ஸ்லோ ஸ்லோ வரட்டும். எங்க பல்ல கடிச்சிட்டு தான் எல்லாம் தெளிவாக தான் இருக்க.
ஏற்கனவே இல்லை. வச்சுட்டா.
ம் லெஃப்ட் திருப்பு, திருப்பு லெஃப்ட் கம்ப்ளீட்டா.
திரும்ப லெஃப்ட்டு, நல்லா லெஃப்ட் 5 அடிக்குள்ள ரவுண்ட் அடி. மொத்தம் சுத்த அளவே 5 அடி தான். 5 அடிக்குள்ள ரவுண்ட் அடிக்கும். இப்போ ஆப்போசிட் டேரக்ஷனில் திரும்பி பார்ப்போம். அப்படியே இங்கே வரைக்கும் வந்துட்டியா? இப்போ அப்படியே மாற்றி போடு. ரைட்டில் திரும்பு, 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 திரும்பு. அடுத்த ரவுண்டு ஆப்போசிட் டைரக்ஷன். போட்டோம் போட்டோம் போட்டோம். திரும்ப ஆப்போசிட் டைரக்ஷன். லெஃப்ட் திரும்பு, லெஃப்ட் திரும்பு. ஆமாம், திரும்பு, திரும்பு. லெஃப்ட்டு, லெஃப்ட்டு, லெஃப்ட் அங்கிட்ட எங்கே திரும்புற பாரு, ரைட்டு திரும்புற பாரு.
சும்மா வாடா, அந்த செடிக்குள்ள வாடா, அப்படி வாடா. எங்க சுத்தி போடா. அண்ணா அவன் சூரிய ரவுண்ட் அடி.
லெஃப்ட் கம்ப்ளீட்டாக ரவுண்ட் அடிச்சுக்க பாரு. திரும்பு, லெஃப்ட் திரும்பு.
அவ்வளோதான், வந்துட்டுல, அவ்வளோதான். இந்த இவ்வளோக்கு இவ்வளோ நாள் எங்கே கிடந்தான்? இந்த இவ்வளோக்கு இவ்வளோ நாள் எங்கே கிடந்தான்? இப்படி எல்லாருக்கும் பிரயோஜனப்படுற மாதிரி நிறைய வீடியோ போடுதுமே. இந்த வீடியோ நீங்கள் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாமா? சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணால் காணாது, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் நான் நீங்கள் என்ன இப்போ எதிர்பார்க்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்க முடியும். லைக் பண்ணுங்கள், அப்போ தான் நம்ம சேனல் நல்லா ரீச் ஆகும். எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கா இல்லையா? ஓகே,
அப்போ கியரில் நடந்தால் அசையாது, கிளச்சை பிடிக்காதனால.
எதுவுமே அசையாது.
நீங்க ட்ரை பண்ணவே இல்லையே, நின்னுட்டே இருக்கீங்க.
இதே கிளச்சை பிடி, முன்னாடி மூவ் பண்ணு.
லைட்டா கூட்டுங்க.
மூவ் பண்ண முடியுது.
மூவ் பண்ணால் என்ன ஆகுது? கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம்,
நீங்களே கையை அங்க கொண்டு போறீங்களா?
நீ நியூட்ரலாக இருக்கும்போது என்னாச்சு?
அது கொஞ்சம்
ரொம்ப ஃப்ரீயாக
ஃப்ரீயாக போயிருக்கும்.
கொஞ்சமா கூட்டுங்க, தெரியுதுல்ல?
போச்சு.
இப்போ என்ன ஆகுது?
நம்ம
தள்ள கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டு தள்ளணும்.
கொஞ்சம் கஷ்டமாக தள்ள முடியுது, ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
அதே தான் தள்ளி பாரு, அதே தான் கஷ்டமாக தான் இருக்கும்.
சரி, திரும்ப நியூட்ரல் வச்சு தள்ளிப்பாரு. மறுபடியும் நியூட்ரல் வச்சு தள்ளிப்பாரு.
நியூட்ரல் வச்சு பாரு, கிளச்சை பிடி, முன்னாடி நியூட்ரல் பண்ணு.
ஆ
இப்போ தள்ளி பாரு,
அவ்வளோதான்.
வச்சு
கூட்டுங்க.
வச்சோடு
இப்ப நான் அதே
ஆ பின்னாடி தள்ளிப்பாரு,
தள்ளி பாரு.
இது ரொம்ப ஃப்ரீயாக இருக்கு.
நீங்க காலை நவட்டக்கூடாது.
பின்னாடி தள்ளிப்பாரு.
ஒரு கஷ்டமுமே கிடையாது.
ஃப்ரீயா இருக்கா இல்லையா?
ம்
ஒரு கஷ்டமும் கிடையாது.
கிடையாது.
சரி,
ரொம்ப ஃப்ரீயாக இருக்கு.
கூட்டுங்கக்கா,
சரி,
அடுத்து பாயிண்ட் நம்பர் 1. சரியா? கிளச்சை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி செக் பண்ணுறது பாயிண்ட் நம்பர் 1.
கூட்டுங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். கொஞ்சம் தூரம் தான் போகும் அது.
அடுத்து பாயிண்ட் நம்பர் 2 எப்படி செக் பண்ணுறதுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ கியரில் கிடக்கு, அடுத்தானே கியரில் கிடக்கு.
ஆமாம், கிடக்கு.
அப்போ நீ என்ன பண்ணுற, கிளச்சை ஃபுல்லாக பிடிச்சி கியரில் போட்டிருக்கேன், நியூட்ரலாக இருக்கா?
கூட்டுங்க.
நியூட்ரலாக இருக்கு. சரியா? கிளச்சை ஃபுல்லாக போடு, கிளச்சை ஃபுல்லாக போடு. பிடிச்சி கிக்கரை மிதிச்சு பாரு. கிக்கர் என்ன ஆகுது?
ரொம்ப ஃப்ரீ, இது ஃப்ரீயாக அடிக்கிற மாதிரி இருக்கு.
ஆ, ஃப்ரீயா கீழே இறங்கி ஏறுது.
இழுக்குது, இறங்குது.
சரியா? இதுவே அந்த கிளச்சை விடு, கிக்கர் அடிச்சு பாரு.
டைட்டாக இருக்கு,
டைட்டாக இருக்கா? இந்த டைட்டாக இருக்கும்போது என்ன ஆகுது? ஸ்டார்ட் ஆகுறதுக்குள்ள சவுண்டு வரும்.
சவுண்டு வருது,
சரியா? அப்போ கிக்கரை மிதிச்சுட்டு காலை உடனே தூரம் எடுக்கணும். ரிட்டர்ன் ஆகுறது என்ன ஆகும்? ஸ்பீடாக ரிட்டர்ன் ஆகும்.
ஸ்பீடாக ரிட்டர்ன் ஆகுது.
அப்போ அதை மிதிச்சு வச்சேன்னா கிராங்க் ஷாஃப்ட் அடிவாங்க.
ஓகே,
சரியா? மிதிச்சு பாரு. ஓகேயா? சரி, அடுத்தது கியரில் கிடக்கு. என்னது எப்படி இருக்கு?
கியரில் கிடக்கு,
கியரில் கிடக்கு. செக் பண்ணி பார்ப்போமா? கிளச்சை பிடி, கியரை போடு. ஆ, அவ்வளோதான். கியரில் போட்டியா? காலை கீழே வச்சுக்கோ. இப்போ கிளச்சை விட்டுட்டு கிக்கர் அடிச்சு பாரு. கிக்கர் அடிக்க என்ன ஆகுது?
முடியல, கஷ்டமாக இருக்குது, இழுக்குது
கஷ்டமாகுது, வண்டி கொஞ்சம் இழுக்குது.
இழுக்குது.
சரியா? அதுவே கிளச்சை பிடிச்சி கிக்கர் அடிச்சு பாரு, என்ன ஆகுது?
ஃப்ரீயாக இருக்குது, ஆனால் அதுவும் இழுத்து தான் போகுது.
ஃப்ரீயா இழுத்து தான் போகும். கியரில் கிடக்கும் போது இது பண்ணேன்னா கிக்கர் அடிக்கும் போது வண்டி நகலவே நகலாது.
அகலாது,
ஆனால் கிளச்சை பிடிச்சி கியரில் கிடக்கும்போது கிளச்சை பிடிச்சி கிக்கர் மிதிச்சேன்னா ஃப்ரீயாக நகலும்.
அகலும்,
இப்போ வண்டி நகலும், நம்ம நகலுமா நகலக்கூடாதா?
அகலக்கூடாது, நம்ம கண்ட்ரோலில்.
நகலக்கூடாது. நியூட்ரலாக இருந்தால் தான் வண்டி ஒரு நின்ன இடத்துல அப்படியே நிற்கும்.
ஆமாம்,
சரியா? அப்போ நியூட்ரல் பண்ணிக்கோ. சரியா? நியூட்ரல் பண்ணிட்டியா? சரி. மூணாவது ஸ்டெப்பு தான் வண்டியை சாவி ஆன் பண்ணி இங்கே வாங்க, இதில் காட்டுங்க. மூணாவது பண்ணி இந்த லைட் எரிதான்னு செக் பண்ணணும். இந்த இண்டிகேஷன் லைட்டு எரிதான்னு செக் பண்ணணும்.
இண்டிகேஷன் லைட்டு எரியுதான்னு செக் பண்ணணும்.
சரியா?
ஓகே,
கியரில் கிடந்தால் அந்த லைட் எரியாது, கியரில் கிடந்தா லைட் எரியும். வேணா கிளச்சை பிடிச்சி கியரை போட்டு பாருங்கள், லைட் ஆஃப் ஆகும்.
ஆஃப் ஆயிடுச்சு.
ஆஃப் ஆகிட்டா இப்போ கியரில் இருக்குது.
இப்போ கியரில் இருக்குது,
வேணா மூவ் பண்ணி பாருங்கள். கிளச்சை விடுங்க, மூவ் பண்ணுங்க. மூவ் ஆகுதா? மூவ் ஆகலை, கஷ்டப்படுது.
மூவ் ஆகலை, கஷ்டப்படுது,
இதுவே நியூட்ரு பண்ணுங்க, நியூட்ரு பண்ணுங்க, அந்த லைட் எரியும். நியூட்ரு பண்ணால் லைட் எரியுதா?
எரியுது,
எரியுது. அப்போ வண்டி மூவ் ஆகும்.
மூவ் ஆகுது,
சரியா? மூவ் பண்ணி பாருங்க, மூவ் பண்ணி பாருங்க, மூவ் ஆகுது.
மூவ் ஆகுது.
ஓகேவா? இதுதான் கியரில் இருக்கா நியூட்ரலில் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணக்கூடிய 3 ஸ்டெப்ஸ்.
அதுக்கு தான் அந்த இண்டிகேஷன் லைட், இண்டிகேஷன் 3 ஸ்டெப்
சரியா? சரி,
ஆனில் தான் இருக்குது.
இப்போ நியூட்ரலில் இருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுங்க.
கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்.
ரைட்டு. இப்போ வண்டியை பொறுத்த வரைக்கும், பைக்கை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே கிக்கரை மீன் ஸ்டார்ட் பண்ணுங்க. சரியா? ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸ்டார்ட் பண்ணும்போது
ஸ்டார்ட் பண்ணும்போது கையை இங்கே வைக்கணும். கையை இங்கே இந்த ஸ்டெயிலாக இப்படிலாம் வைக்கக்கூடாது.
கிளச்செலாம் வைக்கக்கூடாது. ஓகே,
ஸ்டார்ட் பண்ணும்போது வண்டியோட வெயிட்டு, நம்மளோட உடம்பு வெயிட்டு எல்லாத்தையும் லெஃப்டில் சரிக்கணும்.
ஓகே.
சரியா? ரைட்டில் வந்து ரைட் கால் வந்து ஃப்ரீயாக இருக்கணும். அப்போ தான் கிக்கர் மிதிக்க முடியும்.
ஓகே.
நம்ம வெயிட்டு, நம்மளோட வண்டி வெயிட்டு எல்லாத்தையும் ரைட்டில் சரிச்சோம்னா வலது காலை கீழே இருந்து மேலே தூக்கும்போது வண்டியை வலது பக்கம் சரிச்சிடும்.
சரி சரி.
எல்லாத்தையும் லெஃப்ட்டில் சரி. காலை ஒரு அரை அடி தள்ளி வை, அப்பதான் பேலன்ஸ் பண்ண முடியும். ஸ்டார்ட் ஆகிட்டா ஸ்டார்ட் பண்ண உடனே என்ன பண்ண, கிக்கர்லேருந்து காலை உடனே ரிமூவ் பண்ணு
ஓகே. காலை எடுத்துட்டேன்.
கிக்கர், அந்த கிக்கரை உள்ளே தள்ளி விட்டுறணும்.
உள்ள. அது மாதிரி கிக்கர் வந்து எப்படி நிற்கி, கிக்கர் வந்து ஆட்டோமேட்டிக்காக பெண்ட் ஆயிரும்.
கிக்கர் ஸ்டார்ட் பண்ணு.
அவ்வளோதான், விட்டுரு.
கிக்கரை உள்ளே தள்ளு. ரைட்டா? ரைட்.
ரைட், ஸ்டார்ட் பண்ணிட்டியா? சரி. இப்போ நம்ம பேசிக்காக என்ன பண்ணுவோம், கிளச்சை பிடிச்சி தான் கியரை போடுவோம்.
கியரு
அப்போ கிளச்சை பிடிக்க எப்படி பிடிக்கணும்? கிளச்சை பிடிக்க எப்படி பிடிக்கணும்?
ஃபுல்லாக பிடிக்கணும்.
ஃபுல்லாக பிடிக்கணும். இப்படி கியர் ஃபர்ஸ்ட் கியர் போடு, இடது காலால் ஃபர்ஸ்ட் கியர் போடு. போட்டியா? ரைட். ரெண்டு காலையும் கீழே வை. எடுத்தோடனே காலத்துக்கு மேலே வச்சா பேலன்ஸ் பண்ண முடியுமா?
பேலன்ஸ் பண்ண முடியாது.
பேலன்ஸ் பண்ண முடியாது. ரெண்டு காலையும் கீழே வச்சாதான், ஃப்ளோட்டிங்கில் விட்டால் தான் பேலன்ஸ் பண்ண முடியும்.
பேலன்ஸ் பண்ண முடியும்.
ஆக்சிலேட்டரை கொடுக்காத. ஃபர்ஸ்ட் கியருக்கு ஆக்சிலேட்டர் தேவையா?
தேவையில்லை, தேவையில்லை.
தேவைப்பட்டாதான் கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
கொடுக்கணும். ஆமாம், கொடுக்கக்கூடாது. ஆமாம்,
சரிதானே? பொறுமையாக கிளச்சை மட்டும் விடு, பொறுமையாக கிளச்சை மட்டும் மூவ். ஆனால் ஃபுல்லாக விடக்கூடாது, பாதி தான் விடணும்.
பாதி கழிச்சி கார் மாதிரி தான், கார் மாதிரி தான்.
காரில் என்ன பண்ணுவோம் அதே மாதிரி தான் மூவிங் பாயிண்ட். நம்ம காரில் சொல்கிறோமா, சேம் மூவிங் பாயிண்ட் இதில் வரும். கவனி. பார்வை எங்கே பார்க்க? நேராக பாரு, ரோட்டை பாரு.
நேராக பார்க்கணும்.
நீ கை என்ன செய்யுது, கால் என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா வண்டியை ஓட்ட முடியாது. விடு, சர்டன் பாயிண்ட் தாண்டணும். கியரே விழலையா? விழுந்துருக்கா?
இப்போ தான் மூவிங் பாயிண்ட் வருது வருது வருது.
விழுந்துருக்கு. அதான் மூவிங் பாயிண்ட்டு வருது. அப்போ நீ அதுலேருந்து இன்னும் ஒரு டாட் எக்ஸ்ட்ரா விடு. நீ நான் நீண்டு வல்லாத வண்டியாக நான் விடணும்.
ம், அவ்வளோ மாறுது.
இன்ஜின் சவுண்டு மாறிச்சா? மாறி இருக்கும். இன்ஜின் சவுண்ட் மாறி இன்னும் ஒரு டாட் விடு, அவ்வளோதான்.
இன்னும் ஒரு பாயிண்ட் விடு. அதே மாதிரி விடு விடு.
போகுதா?
போகுது
காலத்துக்கு அப்படியே மேலே வை.
போகுதா?
கிளச்சை மீ.
ஃப்ளோட்டிங்கில் விடு.
ஆ
இப்போ கிளச்சை ஃபுல்லாக போடி. காலில் உள்ள பிரேக் வலது காலத்துக்கு மேலே வை. வலது கால், வலது கால் எது?
அது.
வலது காலோட பிரேக்கை மிசி நிற்கணும். கை அந்த வலது கையை தூக்கி தூரடு. வலது கையை ஹோல்டு பண்ணிப்பிடி, வலது கையை ஹோல்டு பண்ணிப்பிடி. என்ன டிசைனா எப்படி வைக்கிறது?
ஆ சத்தம் கூடாது, சத்தம் கூடாது.
ஸ்லோவாக கிளச்சோடு, கரெக்டாக கிளச்சை விடு. வலது காலை கீழே வை, ஃப்ளோட்டிங்கில் விடு. காலத்துக்கு இந்த காலத்துக்கு மேலே வை, இதுக்கு மேலே வை. உடம்பு அசைக்காதா, உடம்ப நிமித்து வாய், உடம்ப நிமித்து, உடம்ப நிமித்து. உடம்ப வளைக்க கூடாது, பாம்பு மாதிரி ஆடுது உடம்பு, ஆடக்கூடாது. நியூட்ரு பண்ணு.
கிளச்சை மிதிச்சுக்கோ.
கிளச்சை பிடிச்சி நியூட்ரு பண்ணியாச்சா? ரைட்,
சாவி ஆஃப் பண்ணி நிப்பாட்டினோன்னா ஆஃப் பண்ணி.
ஆஃப் பண்ணு. ரைட்.
என்ன வீடியோலாம் பார்த்தீங்களா? பிடிச்சிருக்குமே. இது வந்து நம்ம வண்டி படிக்கிறதுக்குள்ள எல்லா விஷயத்தையும் ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது. ஆனால் அடுத்தடுத்த வீடியோக்கள் தொடரும். எல்லா வீடியோவும் பாருங்கள். டூ வீலர் ட்ரைனிங்னு ஒரு 4-5 வீடியோ வரும். எல்லா வீடியோவும் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.